ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆணவமா சொல்றாரு, என்ன தெரியுமா? மக்களுக்கு நிவாரணம் வழங்குறது பிச்சையாம். எவ்வளவு ஆணவமா, எவ்வளவு வாய் கொழுப்பு. கார்பரேட் கம்பெனிகளுக்கு பல்லாயிரம் கோடி தள்ளுபடி செய்யறீங்களே, தொழிலதிபர் கூட்டத்தில் போய் இப்படி பேசுவீங்களா? ஏழைகள்னா அவ்வளவு இலக்காரமா? ஒன்றிய பாஜக அமைச்சர் ஒருத்தர் பெங்களூர்ல வெடிச்ச குண்டு தமிழர்கள் வச்ச குண்டுன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் நீங்கள் கொச்சைப்படுத்தி இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இப்படிப்பட்ட எதிர்கட்சி சர்வாதிகார பாஜகவை தமிழ்நாட்டில் இருக்க பழனிசாமி கண்டிக்கிறானா? குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சுட்டு சிறுபான்மையினர் நலன் பத்தி இப்ப பேசுறாரு பழனிசாமி. அவருடைய இரண்ட கால ஆட்சியை நீங்க எல்லாம் மறந்துட்டு இருப்பீங்கன்னு தப்பு கணக்கு போடுறாரு பழனிசாமி. பாஜக தமிழ்நாட்டுக்கு செஞ்ச அத்தனை துரோகங்களுக்கு துணை நின்றுட்டு அதற்கு லாலி பாடியவர் பழனிசாமி. இப்ப அதே பாஜகவோட கதை, திரைக்கதை வசனம், டைரக்ஷன் அப்படிங்கிற பேர்ல கள்ள கூட்டணி நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பழனிசாமி நடத்தக்கூடிய நாடகம் விரைவில் முடிவுக்கு வரும். ஒரு மரியாதைக்கு ஆளுநர் இருக்க பொக்கே ஒன்று கொடுத்துட்டு பரபரப்பா சொன்னேன், இன்னைக்கு தான் நான் தேர்தல் வேலையை தொடங்குறேன், தேர்தல் பிரச்சாரத்துக்கு முத முதலா ராஜ்பவன்ல இருந்து தொடங்குறேன்னு சொன்னேன். அவர் ஒண்ணு சொன்னார், பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. ராஜ்பவன்ல இருந்து தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் குடியரசுத் தலைவர் மாளிகை வரைக்கும் போக போகுது என்பதற்கு இது ஒரு அடையாளம். இந்த பத்தாண்டு ஆட்சியில ஊழல்கள் ஒன்றா ரெண்டா நான் எடுத்து சொல்ல, அதுக்கு இமாலய எடுத்துக்காட்டு தான் இந்திய ஜனநாயகத்துக்கு அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல். கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இடி, ஐடி, சிபிஐ இப்படிப்பட்ட ஒன்றிய அரசோட அமைப்புகளோட பாஜகவோட கைப்பாவையா பயன்படுத்தி அவங்களை ரைடுக்கு அனுப்புறது, அப்புறம் பாஜகவுக்கு நிதியா தேர்தல் பத்திரங்களை வாங்குறதுன்னு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் பண்ணியிருக்காங்க. ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறதாக சிஏஜி அறிக்கை வெளியிட்டுச்சு. அதுவும் பிஎம் கேஷ் ஃபண்ட்ஸ் பேர்னு அதுக்கு பேர் வச்சாங்க. அப்படி ஒரு பேரை வச்சு அதை வசூல் பண்ணியிருக்காங்க. அது பத்தின அத்தனை ரகசியங்களும் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அம்பலமாக போகிறது.